லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
கோவை மாவட்டம் நரசிபுரம் கிராமத்தில் உள்ள வாழை தோட்டத்தில் புகுந்த நான்கு காட்டு யானைகள் அங்கிருந்த மரங்களை சேதப்படுத்தின. இது தொடர்பாக நமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கோவை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய இருக்கக்கூடிய தீத்திப்பாளையம், நரசிபுரம், தொண்டாமுத்தூர், சிறுவாணி அடிவாரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாழை, தென்னை, வெங்காயம் உள்ளிட்ட பல பயிர்கள் பல ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்வது வழக்கம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதி என்பதால் வனப்பகுதியிலிருந்து வெளியே வரக்கூடிய வனவிலங்குகள் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பயிர்களை தொடர்ந்து சேதப்படுத்தி வருகிறது. குறிப்பாக பல இடங்களில் இது குறித்து செய்தி நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணியிருக்கோம். இந்த நிலையில் இப்போ நரசிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவரோட தோட்டத்தில் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது வாழை மரங்கள் மற்றும் நூற்றி ஐம்பது மர பாக்கு மரக்கன்றுகள் மற்றும் நான்கு தென்னை மரங்களை சாதிச்சுட்டு போயிருக்கு. கிட்டத்தட்ட வனத்திலிருந்து வெளியே அதிகாலை வந்த யானை கூட்டங்கள் நேரடியாக இந்த அவருடைய தோட்டத்துக்குள்ளே புகுந்து கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய ஒரு முந்நூற்றம்பது வாழை மரங்கள், அதாவது இன்னும் ஒரு மாதத்தில் அது அறுவை அறுவடை அறுவடை செய்யக்கூடிய நேரம் முழுவதுமாக அழித்துவிட்டு சென்றிருக்கிறது. குறிப்பாக வனத்திற்குள் வரவிடாமல் தடுப்பதற்காக வனத்துறைகள் பல முயற்சிகள் எடுத்தாலும் கூட அதையும் மீறி இது போன்ற யானை கூட்டங்கள் தொடர்ச்சியாக விவசாய பகுதிகளில் நுழைந்து விவசாய தோட்டங்களுக்குள் புகுந்து இது போன்ற சே பயிர்களை சேதப்படுத்த வழக்கமாக இருக்கிறது. நீங்களே பார்க்கலாம், ஒரு கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமாக தான் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இவ்வளோ ஒரு வருட உழைப்பும் வீணாக போனதாக அந்த விவசாயி வேதனை கண்ணீர் வடிக்கிறார். கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது வாழை மரங்கள், ஒரு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பாக்கு மக்க மரக்கன்று ஊடுபயிராக இந்த இடத்துல பாக்கு மரக்கன்றுகள் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப வேதனைக்கூடிய தர விஷயமாக பார்க்கிறோம். தற்போது இந்த விவசாயி இருக்கிற அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். எவ்வளோ நாள் உழைப்பு இது, எவ்வளோ பயிர் சேதமடைஞ்சிருக்கு
இது வந்துங்க சார், இந்த ய- காட்டு யானை அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து எங்கள் எங்கள் விவசாய பூமியை வந்து சேதப்படுத்திட்டு தான் இருக்குது. நேற்று நைட்டு பூந்த காட்டு யானைகள் வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது வாழை மரத்தையும் தேக்கு சி பாக்கு மரம் வந்துங்க ஒரு நூற்றி ஐம்பது மரத்தையும் வந்து சுத்தமாக அழிச்சிட்டு போயிடுச்சு. எங்கள் வாழ்வாதாரமே இதுதான். இதை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். எங்கள் வனத்துறையுமே அரசாங்கமுமே எங்களுக்கு தக்க இழப்பீடு வழங்கி இந்த காட்டு யானைகளை வந்து கட்டுப்படுத்தி எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை பண்ணி கொடுப்பாங்கங்கிறது நம்புகிறோம் சார்.
சொல்லுங்கள். விவசாயியாக நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பாரம்பரியமாக இங்கே விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க. விவசாயம் பண்ணுறது இந்த பகுதியில் எவ்வளோ சிரமமாக இருக்குது?
ரொம்ப சிரமம்ங்க. பன்னி யானை ரொம்ப தொல்லைங்க அதிகம். பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்து வெள்ளாமையே வீணாக போச்சு எங்களுது. ரொம்ப வேதனை. அப்புறம் காட்டு யானைக்கு பைக்கு பன்னிக்கும் கூட வேறு கம்பி கிம்பி ஏதாவது சுற்றோம்னா அதுக்கு அது கூட மிரண்டு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, காவலுக்கு முடியாது. நைட்டு வாரம் மூணு மணி நாலு மணி வரைக்கும் தூக்கம் இல்லை, எல்லாம் முடிக்கணும். மறுபடி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லணுன்னே தெரியல. அதுக்கு மேலே போய் தூங்க முடியல, தூங்கிட்டோம். வந்து இந்த மாதிரிலாம் சேதம் பண்ணி போட்டாங்க. இது எப்படி சரி பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. விவசாயம் பண்ணலாமா வேண்டாமாங்கிறது எங்களுக்கு சந்தேகமாக்குது. இதெல்லாம் பார்த்து கவர்மெண்ட்டு அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணுறதுன்னா நல்லா இருக்குமுங்க.
ஒவ்வொரு முறையும் இந்த பிரச்சனையை சந்திக்கிறீங்க, எவ்வளோ சிரமமாக இருக்குது? இப்போ இது
ரொம்ப சிரமம்ங்க. எப்படி பண்ணுறதுனே தெரியல. இந்த மாதிரி வெள்ளாமையெல்லாம் பண்ணுறதா வேண்டாமாங்கிறதே தெரியல எங்களுக்கு. இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு முதல்லேருந்து எங்கேயோ கிடக்க எங்கேயோ பண்ணிகிட்டு இருக்குது. நமக்கு இங்கெல்லாம் வராதுன்னு மாதிரி பண்ணோம் நாங்கள். ஆனால் இப்போ இங்கேயுமெல்லாம் வாரக்க ஆரம்பிச்சிடுது. ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இங்கே வராதுங்கிற நம்பிக்கையில் பண்ணோம். இங்கே கடக்க வந்து பண்ணிட்டு போயிட்டு வரோம். அதுங்க எங்கேயும் தெரிஞ்சுட்டு போகுது. இந்த கடை வந்து இங்கெல்லாம் வந்து இந்த சேதம் பண்ணுது. ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
குறிப்பாக ஆனால் வனத்துறைகள் வர்றாங்களா? ஏன்னா ஒவ்வொரு முறையும் இப்படி வனத்துக்குள்ளே வந்து இப்படி விவசாய வனத்தில் வரக்கூடிய வனவிலங்குகள் இப்படி சேதப்படுத்த வனத்துறை வந்து வர்றாங்களா? உரிய இழப்பீடுலாம் கொடுக்குறாங்களா?
வனத்துறை வராங்க, ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க, எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்களே சொல்கிறாங்க என்ன அப்படின்னா வந்து ஜனவரிக்கு அந்த பாதிப்பு, ஜனவரியில் இருக்கிற பாதிப்பை இன்னும் வந்து இழப்பீடு யாருக்கு விவசாயிகளுக்கு கொடுக்கல இன்னும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அரசாங்கம் தான் உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இழப்பீடை வந்து சரியான இழப்பீடை தரணும் அப்படின்னு அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம்.
அதாவது இவனுடைய இந்த வனவிலங்குகள் தாக்குதலுக்கான பல பயிர்கள் சேதமடைந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் இப்படி விவசாய பயிர்கள் சேதமடைவது குறித்து உரிய கணக்கீடு அப்பப்போ வனத்துறை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் உரிய இழப்பீடு தக்க நேரத்தில் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இழ இழப்பு ஏற்படுத்தின பிறகு இழப்பீடு எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் முன்கூட்டியே நாங்கள் விளைவித்த பயிருக்கு உரிய முறையில் முன்கூட்டியே நாங்கள் அதை பாதுகாத்து நாங்கள் சந்தைப்படுத்துகிற வரைக்கும் வனத்துறை இந்த வனவிலங்குகள் வர இந்த விவசாய தோட்டங்கள் புகாமல் இருக்கிறதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கையாக இருக்கிறது. நியூஸ் செவன் தமிழுக்கு ஒளிபரப்பு ராமேஷுடன் பிரசாந்த்.